எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பயணத்தை இந்த வாழ்க்கை கொடுக்கறதில்ல. சிலருடைய பயணம் சுலபமான பாதை வழியா அமையுது. சிலருடைய பயணம் நெளிவு சுழிவு கல்லு முள்ளுன்னு எல்லாத்தையும் பாக்குது. இன்னைக்கு நான் சொல்ல போற கதை கடினமான பாதை வழியா பயணிக்கிறவங்களுக்கு. வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது sabari. ரொம்ப காலத்துக்கு முன்னால ஒரு ஊர்ல ஒரு மூதாட்டி வாழ்ந்து வந்தாங்க. அந்த மூதாட்டிக்கு 2 பேரன்கள். 2 பேருமா சேர்ந்து ஒரு மரக்கடை நடத்துனாங்க. அந்த கடையில கிடைக்கிற வருமானத்தை வச்சு அமைதியான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்து வந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு விபத்து நடக்குது. இவங்களுக்கு வாழ்வு கொடுத்த அந்த கடை தீப்பிடித்து எரிந்து போகுது. யோசிச்சு பாருங்க, நம்பி இருக்கிற ஒரு தொழிலுக்கு பாதிப்பு வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது இல்ல? அதனால தாங்க முடியாத வேதனைக்குள்ளாகுது அந்த மூதாட்டியுடைய குடும்பம். தொடர்ந்து 3 நாட்கள் அந்த வீட்டுல யாரும் சாப்பிடல, யாரும் ஒருத்தரோட ஒருத்தர் பேசவும் இல்ல. அந்த மூதாட்டியும் பாக்குறாங்க, இதுக்கு மேல என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க. பேரன்களுக்கு ஆறுதல் சொல்லி சாப்பாடு போடுறாங்க. இலைய போட்டாச்சு, சாப்பிட உட்கார்ந்தாச்சு. ஆனா 2 பேரன்களுக்கும் சாப்பாடு இறங்கல. இந்த மாதிரி ஒரு சமயத்துல அந்த மூதாட்டி என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஒரு சிறிய பெட்டியை எடுத்துக்கிட்டு பேரன்கள் முன்னாடி வந்தாங்க. அதுக்குள்ள ஒரு துணியில பொதியப்பட்டிருந்த ஒரு பொருளை எடுத்து மூத்த பேரனோட கையில தந்தாங்க. அத பார்த்ததும் அந்த பேரன்களோட கண்கள் ஆச்சரியத்தால விரிஞ்சிச்சு. ஏன்னா அவங்க கொடுத்தது என்ன தெரியுமா? வைரம். சாதாரண அந்த குடிசைக்குள்ள குடிசையில இருந்த பாட்டி கிட்ட விலை மதிப்பு வாய்ந்த வைரம். பேரன்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. பாட்டி, என்ன இது, இது எப்படி உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னு அதிர்ச்சியோட கேட்டாங்க மூதாட்டி கிட்ட. அந்த சமயம் அந்த வைரம் அவங்களுக்கு எப்படி கிடைச்சதுங்கிற சம்பவத்தை பேரன்கள் கிட்ட சொன்னாங்க அந்த மூதாட்டி. அது 40 வருடங்களுக்கு முன்னால நடந்த சம்பவம். 40 வருஷத்துக்கு முன்னாலன்னா அந்த மூதாட்டிக்கு ஒரு 20 வயது இருக்கும். அப்ப அவங்க ஒரு இளம் பெண்ணா இருந்தாங்க. அந்த இளம் பெண்ணும் அவங்களோட கணவரும் சேர்ந்து ஒரு சத்திரத்தை நடத்தி வந்தாங்க. இப்ப நம்ம ஊரு விட்டு ஊரு போனா ஹோட்டல்ல தங்குறோம்ல, அது மாதிரி அந்த காலத்துல பயணிகள் தங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இடங்கள் சத்திரங்கள். அதிக பணம் கொடுத்தா ஒரு அறை கிடைக்கும், இல்லைன்னா வரிசையா படுக்க இடம் கிடைக்கும். உண்ண உணவு, குடிக்க தண்ணி எல்லாமே சத்திரத்துல கிடைக்கும். அது மாதிரியான ஒன்றைத்தான் நடத்தி வந்தாங்க அந்த இளம் பெண்ணும் அவங்களோட கணவரும். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த ஊர்ல பயங்கரமான மழை, இடி மின்னல் வெள்ளம்னு ஒரு தாக்கு தாக்கிட்டு இருந்தது. பயணிகள் யாரும் இல்லாததால சத்திரமும் ஈயாடுச்சு. அப்படிப்பட்ட அந்த மழைக்காலத்துல சன்னமான இரவு பொழுதுல குற்றுயிரும் கொலையுயிருமா அந்த சத்திரத்தின் கதவை தட்டுனாரு பயணித்து வந்த ஒரு வியாபாரி.
அன்னைக்குன்னு பார்த்து சத்திரத்துல யாரும் இல்ல, அந்த இளம் பெண் மட்டும்தான். அவங்களுக்கு ஒரே பயம். இருந்தாலும் நடுங்கிக்கிட்டே கதவை திறந்தாங்க அந்த பெண். ரொம்ப மோசமான நிலையில இருந்தாரு அந்த வியாபாரி. உடனே அந்த பெண் என்ன செய்யறாங்க, அவரை சத்திரத்துல தங்க வைக்கிறாங்க. சாப்பாடு போட்டு மருந்து கொடுத்து வைத்தியம் பார்த்து அவரை கவனிச்சுக்கிறாங்க. 3 நாட்கள் கடந்து போச்சு. அந்த வியாபாரிக்கு குணம் கிடைச்சிச்சு. அப்படி குணமடைஞ்ச சமயம் இப்படி யோசிச்சாரு அந்த வியாபாரி, இத்தனை நாட்கள் நம்மளை கவனிச்சுக்கிட்ட இந்த பெண்ணுக்கு ஏதாவது உதவி செய்யணும், நம்ம கிட்ட இருக்கிறதுலயே சிறந்த ஒன்றை இந்த பெண்ணுக்கு கொடுக்கணும் அப்படின்னு. உடனே அவர் என்ன செய்யறாரு, அந்த பெண்ணை கூப்பிடுறாரு. ஒரு சிறு மரப்பெட்டியை எடுத்து அவ கையில கொடுக்கிறாரு. பெண்ணே, நான் யார் தெரியுமா? புதையல் வேட்டைக்கு செல்லும் வியாபாரி. எப்பவுமே அந்த மாதிரி போவேன். இந்த முறை போகும்போது எனக்கு 2 தேவதைகளுடைய கண்ணுல தயை கிடைச்சது. ஒன்று காட்டில் வாழக்கூடிய அந்த தேவதை, இன்னொன்று நாட்டில் வாழக்கூடிய இந்த தேவதை நீ. உன்னுடைய இரக்கத்தினாலதான் நான் பொழைச்சேன். அதனால அந்த தேவதை எனக்கு கொடுத்த உயர்ந்த பரிச இந்த தேவதைக்கு நான் தர்றேன். அறிவாலும் சாமர்த்தியத்தாலும் பல நாள் காத்திருப்பாலும் எனக்கு கிடைச்ச இந்த பரிச உனக்கு நான் தர்றேன்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து கிளம்பினாரு. அந்த பெண்ணும் அந்த பெட்டியை வாங்கிக்கிட்டா. அவர் போனதும் திறந்து பார்த்தா உள்ள விலை மதிப்புள்ள ஒரு வைரம் இருந்துச்சு. பத்திரமா வச்சுக்கிட்டா. அவ நினைச்சா அவளுடைய கணவனுக்கோ மகனுக்கோ கொடுத்திருக்கலாம். ஆனா கொடுக்கல. 2 பேருக்குமே சூதாடுற பழக்கம் இருந்துச்சு, சோம்பேறித்தனம் இருந்துச்சு. அவங்களுக்கு இதை கொடுத்தா இதையும் மண்ணாக்குவாங்கன்னு அவ நினைச்சா. பத்திரமா வச்சிருந்தா. ஆனா இப்ப உழைக்க கூடிய தனது பேரன்கள் இடிஞ்சு போய் உட்காரவும் இப்பதான் அந்த பெட்டி வெளியே வந்திருக்கு. ஆக இந்த கதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதும் அந்த பேரன்களுக்கு மகிழ்ச்சி. மூதாட்டிக்கு நன்றி சொல்றாங்க, வைரத்தை வாங்கிக்கிறாங்க, அதை வித்து மறுபடியும் ஒரு கடைய உருவாக்குறாங்க. மாதங்கள் கடந்து போச்சு. பேரன்களான அந்த 2 பேருக்கும் பெருசா ஒரு ஆசை வந்துச்சு. அன்னைக்கு நம்ம பாட்டி ஒரே ஒரு வைரம் தானே கொடுத்தாங்க, அந்த ஒரே வைரம் நம்ம கஷ்டத்தை தீர்த்துச்சுல, அப்ப அது மாதிரி நிறைய வைரங்கள் நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்? பாட்டி என்ன சொன்னாங்க, அந்த வியாபாரி ஒரு புதையல் வேட்டைக்கு தானே போனாருன்னு சொன்னாங்க, அதே மாதிரி ஒரு புதையல் வேட்டைக்கு நம்மளும் போனா எப்படி இருக்கும்? இந்த சிந்தனை அவங்களுக்கு வரவும் அவங்க என்ன செய்யறாங்க, அந்த மூதாட்டிட்ட போறாங்க. உங்களுக்கு வைரம் கொடுத்த வியாபாரி ஒரு தேவதைய பத்தி சொன்னாரே, அந்த தேவதைய பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு கேள்வி கேட்டாங்க. ஆனா மூதாட்டிக்கோ எந்த தகவலும் தெரியல. ஆனா ஒரே ஒரு விஷயம் அவங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சு. அதாவது அந்த வியாபாரி இவங்க கிட்ட தங்கி இருந்தப்போ அவருடைய துணிமணிகளை எல்லாம் இவங்க துவைக்கிறப்போ அதுல நீல நிற மகரந்தங்கள் ஒட்டிட்டு இருக்கிறத இவங்க பார்த்திருக்காங்க. பொதுவாக நீல நிற மகரந்தம் கொண்ட பூக்கள் எல்லா காடுகள்லயும் கிடைக்கிறது இல்ல. வெகு சில காடுகள்ல வெகு சில இடங்கள்ல மட்டும்தான் அது இருக்கும். இந்த தகவலை மட்டும் பேரன்கள் கிட்ட சொல்றாங்க மூதாட்டி. கூடவே அந்த வியாபாரியை போலவே புத்திசாலித்தனமும் அந்த வியாபாரியை போலவே சாமர்த்தியமும் ஒருங்கே பெற்ற ஒருவரால் மட்டுமே அவரை போன்ற புதையல் எடுக்க முடியும்னு அறிவுரையும் சொல்றாங்க மூதாட்டி. இது போதாதா, இத வச்சே நீல நிற மகரந்தங்கள் கொண்ட பூக்கள் எந்த காட்டுல இருக்கும்னு அந்த பேரன்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அதே காட்டுக்கு பயணம் பண்ணி போய் அதே மாதிரி நீல நிற மகரந்தம் கொண்ட பூக்கள் இருக்கிற இடத்த அடையவும் செய்யறாங்க. பாருங்க, அந்த இடம் பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. அதே இடத்துல ஒரு கல் மண்டபமும் இருந்துச்சு. பிரயாண களைப்புல அந்த மண்டபத்திலேயே படுத்து தூங்கிட்டாங்க பேரன்கள். பௌர்ணமி நிலவும் உச்சிக்கு வந்துச்சு. மின்மினி பூச்சிகள் விளக்கா மின்ன சில்லுன்னு காத்து வீச அதே இடத்துக்கு ஒரு தேவதையும் வந்துச்சு. அந்த தேவதை முகத்துல அப்படி ஒரு புன்னகை. அது சிரிச்சா மின்னல் மாதிரி வெளிச்சம். அந்த வெளிச்சம் பட்டு தூங்கிட்டு இருந்த ரெண்டு பேருக்கும் முழிப்பு வந்துருச்சு. கண்ணை கசக்கிக்கிட்டே எழுந்திருச்சாங்க. அழகான அந்த தேவதைய பார்த்தாங்க. கேட்ட கதை, பழைய கதை எல்லாத்தையும் தேவதை கிட்ட சொல்லி எங்களுக்கும் ஏதாச்சும் புதையல் தாங்கன்னு உதவி கேட்டாங்க தேவதை கிட்ட. பாவம், இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்காங்களே, அதனால தேவதையும் ஒத்துக்குச்சு. அடுத்த நிமிடம் அந்த தேவதை கண்ணுமைக்க ஒரு சாக்கு மூட்டை அங்க தோன்றுச்சு. உடனே ரெண்டு பேரன்களுக்கும் பயங்கர ஆர்வம். ஆஹா, மூட்டை நிறைய ஏதோ தந்திருக்கே, இதுல தங்கம் இருக்குமோ, வெள்ளி இருக்குமோ, வைரம் இருக்குமோன்னு அந்த ஆர்வத்திலேயே முன்னாடி போனாங்க. மூட்டையை எடுத்து திறந்து பார்த்தாங்க. அப்படி பார்த்தப்போ மூட்டைக்குள்ள என்ன இருந்துச்சு தெரியுமா? கரித்துண்டுகள். அதுவும் ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, மூட்டை முழுசுமே கரித்துண்டுகள். மூத்தவன் யோசிக்கவே இல்ல, இந்த மூட்டையே வேண்டான்னா. இளையவனோ யோசிச்சான், தேவதை இதை கொடுத்திருக்குன்னா இதுல ஏதாவது காரியம் இருக்கும்னு முழுசா நம்புனான். வெறும் கரித்துண்டுகள் நிரம்பிய அந்த மூட்டைய தான் எடுத்துக்கிட்டு காட்டு வழியாக பயணத்தை தொடர்ந்தான். வர்ற வழி பூரா மூத்தவன் ஒரே புலம்பல். என்னடா இந்த தேவதை இப்படி பண்றுச்சு, ஏதாவது நல்லதா தரும்னு பார்த்தா கரிய தந்துருச்சு, நீயும் விட்டுட்டு வருவேன்னு பார்த்தா தூக்கிட்டு வர்றேன்னு. ஆனா இளையவன் ஆறுதல் சொன்னான், தேவதை செஞ்சா ஏதாவது அர்த்தம் இருக்கும், நான் நம்புறேன், வா. அந்த பயணம் தொடர்ந்துச்சு. ரெண்டு பேரும் களைப்போடையும் சோர்வோடையும் நடந்துகிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி அவங்க நடக்கும்போது ஒரு குறிப்பிட்ட இடம் வந்ததும் காட்டுக்குள்ள ஒரு அதிர்வு. கண்ணிமைக்கிற நேரத்துல வந்து நின்னாங்க கொள்ளையர்கள். அண்ணனுக்கும் தம்பிக்கும் நடுங்கி போச்சு. பயந்துட்டே நின்ன அவங்கள அந்த கொள்ளைக்கார கும்பல் நெருங்குச்சு. கத்திக்கிட்டே ஒரு கொள்ளையன் சொல்றான், இவங்க ரெண்டு பேரையும் சோதனை போடு, ஏதாச்சும் சிக்குதான்னு பாப்போம். இன்னொருத்தன் அவன் சொன்னபடியே சோதனை போட்டான். இவங்க கையில வேற என்ன இருந்துச்சு? சாக்கு மூட்டை தானே. அதையும் வாங்கியாச்சு, கொட்டி பார்த்தாச்சு. அப்ப அதுல இருந்து என்ன வந்திருக்கும்? கரித்துண்டுகள் தானே. அதை பார்த்ததும் இந்த அண்ணனுக்கும் தம்பிக்கும் பலார்னு ரெண்டு அடி. ஏண்டா இந்த கறிக்கட்டையை தான் மூட்டை கட்டி எடுத்துட்டு வரியா, பைத்தியமாடா நீன்னு. பெரியவனும் ஒன்னும் சொல்லல, சின்னவனும் ஒன்னும் சொல்லல. ஏமாற்றத்தோட கரித்துண்டுகளை எரிஞ்சிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புனாங்க கொள்ளையர்கள். அவங்க போனதும் தான் தாமதம். கரித்துண்டுகளை அள்ளி எடுத்து மூட்டையா கட்டிக்கிட்டு மறுபடியும் பயணத்தை தொடர்ந்தான் இளையவன். மூத்தவனோ புலம்பிக்கிட்டே வந்தான். புதையல் எடுக்க போனோம், புதையல் கிடைக்கல, திரும்பி வந்து பார்த்தா அடிதான் கிடைச்சதுன்னு.
இப்படியா புலம்பி புலம்பி என்ன செஞ்சாச்சு, 2 பேரும் வீட்டுக்கு வந்தாச்சு. மூதாட்டியும் கேள்விக்குறியோடு பார்க்க அந்த சாக்கு பிரிக்கப்பட்டது. அந்த மாதிரி பிரிக்கவும் தாங்க தாமதம். அங்கிருந்த அத்தனை பேருக்கும் ஆச்சரியம் காத்திருந்தது. ஏன்னா பிரிக்கப்பட்ட சாக்குக்குள்ள இப்ப இருந்தது கறிக்கட்டை கிடையாது, தங்கம். பாலம் பாலமா தங்க கட்டிகள். அதாவது இதுவரைக்கும் அந்த காட்டு வழியாக பயணிக்கிற வரைக்கும் கரித்துண்டுகளாக இருந்ததெல்லாம் வீட்டுக்குள்ள வந்ததும் தங்க கட்டிகளாக மாறிடுச்சு. 3 பேருக்கும் சந்தோஷம் தாங்கல. ஆசையா அதை எடுத்துக்கிட்டாங்க. தொட்டு தொட்டு பார்த்தாங்க. அதை தங்களுக்கு கொடுத்த தேவதையை நினைவு கூர்ந்து நன்றியும் சொன்னாங்க. அந்த சமயம் மூதாட்டியின் இளைய பேரன் சொன்னானா, பாத்தியா அண்ணா, நீ ரொம்ப சலிச்சுக்கிட்டியே, தேவதை ஒண்ணுமில்லாததை கொடுத்துட்டுதேன்னு நினைச்சியே, பாத்தியா வரும் வழியில கொள்ளையர்கள் வருவாங்க, அவங்க கண்ணுல பட்டா இது நமக்கு கிடைக்காம போயிரும்னு தெரிஞ்சுதான் தேவதை கறிக்கட்டை வடிவுல தங்கத்தை கொடுத்திருக்கு. நம்ம இத சாதாரணமா நினைச்சு விட்டுட்டு வந்திருந்தோம்னா எவ்வளோ பெரிய விஷயத்த இழந்திருப்போம்னு அந்த இடத்துல தன்னுடைய தவற உணர்ந்துகிட்டானா மூத்தவன். அப்புறம் என்னங்க, கிடைச்சதை வச்சு உழைச்சு இன்னும் பெரிய நிலைய அவங்க அடைஞ்சதா இந்த கதை முடிவடையுது. இந்த கதை உங்களுக்கும் எனக்கும் ஒரு பெரிய பாடத்தை சொல்லுது. ஏன்னா இந்த கதையில வந்த அந்த தேவதை மாதிரிதான் வாழ்க்கை சில சமயங்கள்ல நமக்கு மறைமுகமாகத்தான் உதவிகளை செய்யும். அதே போலதான் நீங்க நடக்கிற பாதைகளும். இன்னைக்கு தோணலாம் வளைவு நெளிவோட இருக்கே, கல்லு முள்ளோட இருக்கேன்னு. ஆனா இந்த பாதை தான் உயர்வான ஒரு இடத்துக்கு உங்களை கொண்டு போய் சேர்க்கும். நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணுங்க. இந்த கதையில வந்த இளைய தம்பி தேவதை கரித்துண்டுகள் கொடுத்ததுக்கு கூட ஒரு காரணம் இருக்கும்னு நம்பினால, அதே மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு வந்திருக்கிற பிரச்சனைக்கு கூட ஏதோ ஒரு காரணம் இருக்கும்னு நம்புங்க. இந்த பிரச்சனையும் உங்களுக்கு நல்லதையே செய்யும்னு நம்புங்க. தடைக்கல்லும் படிக்கல்லாகும், கரியும் தங்கமாகும். அதை நீங்கள் அடைந்து அனுபவிக்க இயற்கையும் இறைவனும் உதவட்டும்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது sabari. நன்றி, வணக்கம்.